நேயர்கள் அனைவருக்கும் திருவண்ணாமலை ஆனந்தாழ்வாரின் இனிய வணக்கம். ஜூன் மாத பலன்கள் ஒன்று ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் முப்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை ஜூன் மாத பலன்கள். இந்த மாத பலன்களை பிரசன்ன அடிப்படையில் எடுக்கப்பட்டது. உங்கள் வாழ்க்கை இன்னும் சீரும் சிறப்புமாக வெற்றி மேல் வெற்றி கிட்டும். அதற்கு என்றும் என அண்ணாமலையார் துணை இருப்பார் என்று சொல்லி இந்த ஜூன் மாதம் பன்னெண்டு ராசிகளுக்கு உண்டான பலன்களை பார்ப்போம் வாருங்கள். மிதுன ராசிக்கு பாக்கியத்தில் சனி பகவான் இருப்பதும் பன்னெண்டில் குரு இருப்பதும் ஒரு பாதிப்பு என்ற நிலைமையிலிருந்து வெளியில் வாருங்கள். குரு பார்க்கக்கூடிய இடம் சுபகாரனாக இருக்கிறனால் பழைய வண்டி வாகனங்களை மாற்றுவது, புதிதாக சொத்து சுகத்துக்கு முயற்சி பண்ணுவது, ஒரு வீடு வாங்குறதுக்காக சீட்டு கட்டுவதோ அல்லது ஒரு வீட்டுக்கு முயற்சி பண்ணுவதோ அல்லது ஒரு லோன் சம்மந்தப்பட்ட முயற்சி பண்ணுவதோ இதெல்லாம் உங்களுக்கு நன்மை பயக்கும். அப்போது உங்களை கடன்காரன் ஆகுங்க அப்படின்னு சொல்ல வரல. ஒரு சுபத்தை சுப விரைய நமஸ்தயாமி என்று சொல்வதற்கு இணங்க ஒரு கடன் சம்பந்தப்பட்ட இதில் நீங்கள் கடன் இருந்தால் அதுவே போதும், கடனை அபிவிருத்தி பண்ணார்கள், தேவையற்று கடன் வாங்காதீர்கள். கடனே இல்லை என்றால் ஒரு சிறு கடனை வாங்கி விடுங்கள். இல்லை என்றால் உங்களுடைய உடல்நிலையில் ஆரோக்கிய குறைபாடு ஏற்படும். அது மேலும் உழைப்பினுடைய பவரை கூட்டுங்கள். அதாவது இவங்களை மாதிரி உழைக்க முடியாது, அது இவங்களை மாதிரி உழைக்க முடியாமல் சமீப காலமாக சில கிரகத்தினுடைய தாக்கத்தினாலையும் சில இயற்கை சூழ்நிலையினாலும் மந்த கதியில் இருந்தவர்கள் இப்பொழுது உழைப்பின் பலத்தை கூட்டும் பொழுது எங்கெல்லாம் விரயம் இருக்குதோ அந்த விரயத்துக்கு வருமானம் இருந்தால் தான் அதுக்கு பேர் விரயம்னு பேர். அந்த விரயத்தை சுப விரயம் பண்ணுறோம். அப்போ விரயஸ்தானத்தில் இருக்கக்கூடியவர் பொருளையும் கொடுப்பார் என்பதை நினைவில் கொண்டு சும்மா இருந்தால் தேடி வந்து கொடுக்காது எந்த கிரகமும். உழைத்தாலும் மட்டுமே பணம் கிடைக்கும் என்பதை நன்கு நினைவில் கொண்டு மிதுன ராசியில் இருக்கிறவங்க அதிகப்படியான உழைப்பும் செய்யும் பொழுது இந்த விரயத்தை ஈடுகட்டக்கூடிய அமைப்பும் கடன் வாங்காத ஒரு சூழ்நிலையும் ஏற்படும். வைத்திய சம்பந்தப்பட்ட உபாதைகள் மெயினாக இந்த குருவாகப்பட்டவன் நமக்கு வயிறு என்று சொல்லப்பட்டிருக்குது உடல் பாகத்தில். அப்போ வயிறு சம்பந்தப்பட்ட உபாதைகள் ஏற்படுவதற்கு குறிப்பாக ஆண்களுக்கு அல்சர், அப்பண்டிஷன் இந்த மாதிரி வருவதற்கு வாய்ப்பு இருக்கிறதுனால் உடலில் மருத்துவ ஆலோசனை பெற்று முறையான நேரத்தில் உணவுகள் எடுத்துக்கொள்வதும் போதுமான ஓய்வு எடுத்துக்கொள்வதும் மிதுன ராசியில் இருக்கிறவர்களுக்கு வைத்திய செலவை குறைக்கும். இதற்கெல்லாம் முன்னாடி இந்த பதினாலாம் தேதிக்கு மேல் ஜூன் பதினாலு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு மேல் முடிந்தால் ஒரு தடவை இரத்த தானம் செய்வது மிதுன ராசிக்கு ஏற்படக்கூடிய மிகப்பெரிய கெடுபலனை மாற்றி அமைக்கும் என்பதை பொறுத்து.
இது பெண்களுக்கு அக்கம் பக்கத்து வீட்டாரிடம் சிறு சிறு பகைச்சல்லாம் மாறி உறவு முறையில் இருந்தக்கூடிய பகைகள் நீங்கி நல்ல ஒரு மகிழ்ச்சியான ஒரு அமைப்பு கிடைக்கும். விவசாயத்துறை துறையினர் இருப்பவர்களுக்கு விவசாயம் செழிக்கக்கூடிய காலகட்டம் நெருங்கி கொண்டிருக்கிறது. படிப்படியாக முன்னேற்றம். அரசாங்க சம்பந்தப்பட்ட துறையில் இருக்கிறவர்களுக்கு இன்னும் சற்று பொறுங்கள். சிறிது காலத்தில் உங்களுக்கு இடப்பெயர்ச்சியும் தொழிலில் இடம் மாறுதலும் ஏற்பட இருப்பதால் அதன் மூலியமாக வருமானம் கூடக்கூடிய அமைப்பு உண்டு. ரொம்ப நாளாக நான் எதிர்பார்த்துட்டு இருந்தேன், கேட்ட இடம் கிடைக்காட்டினாலும் வேறு இடத்துக்கு போனாலும் அந்த வருமானம் இரட்டிப்பாகக்கூடிய அமைப்பை இந்த குரு பகவானும் இப்போ நடக்கக்கூடிய கிரகமும் நடைமுறைப்படுத்தி கொடுப்பார். கலைத்துறையில் இருப்பவர்களுக்கு இது முடிக்கப்பட்ட பாடுக்கு இப்போ தான் விமோச்சனம், பேரும் புகழும் மட்டும் இல்லாமல் பட்டமும் கிடைக்கக்கூடிய அதே அற்புதமான நேரங்காலம் நெருங்கிவிட்டது என்பதை நினைவில் கொண்டு அதற்கு தகுந்தாற்போல் தன் உழைப்பையும் கூட்டிக் கொள்வது மேலும் பக்குவப்படுத்தும். குழந்தைகளுக்கு பயப்படுவதற்கு ஒன்றுமில்லை, பாதிப்பு ஒன்றுமில்லை என்றாலும் கூட படிப்பில் கவனம் தேவை என்பதை உணர்ந்து படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயத்தில் கூடுதல் கவனம் செலுத்துவது மேலும் நற்பலனை கொடுக்கும். ஆக விவசாயினர், கலைத்துறையினர், அரசாங்கம் சம்பந்தப்பட்ட துறையினர்கள் போக தனது பொது வாழ்வில் சேமிப்புத்தன்மை இல்லாத அல்லது சேமிக்க முடியாத ஒரு சிரமத்தில் இருப்பவர்கள் சித்திரகுப்தர் வழிபாடை கூட்டிக் கொள்வதும், தன்னால் முடிந்த அளவு ஏழை பாழைகளுக்கு உணவு வாங்கி கொடுப்பதும், அதாவது சாப்பாடு சாப்பாடு வாங்கி கொடுப்பதும் செய்து வரும் பொழுது இந்த மிதுன ராசியில் இருக்கிறவர்களுக்கு இந்த ஜூன் மாதம் தன்னுடைய பொருள் தேவையில்லாத விரயம் தடுக்கப்படும். அதுபோக தன் உடலில் ஏற்படக்கூடிய சிறு சிறு பிணைகள், அதாவது நோய்களிலிருந்து நிவர்த்தி கிடைக்கும். மூணாவதாக காசு பணம் சேர்க்கக்கூடிய அமைப்பும் ஏற்படுத்தக்கூடிய அமைப்பு நான் மேலே சொன்ன பரிகாரத்தின் மூலியமாக நடைமுறைக்கு வரும். இவர்கள் குலதெய்வத்தை நினைத்து வணங்குவதும், குலதெய்வத்தில் இருக்கக்கூடிய ஃபோட்டோ பழசாகவோ அல்லது பழமை வாய்ந்ததாக இருந்தாலோ அதை புதுப்பித்து கொண்டு வைப்பது, குல குலதெய்வத்தையே தன் வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்ததுக்கு சமம் என்பதை உணர்ந்து செயல்படுவது இந்த மிதுனராசிக்காரர்களுக்கு ஜூன் மாதம் அபிவிருத்தியும் ஆனந்தத்தையும் ஆக்கமும் செயலும் கூட்டக்கூடிய ஒரு அமைப்பு உண்டு கடந்து. ஆக இந்த மிதுன ராசிக்காரர்கள் மீண்டும் எச்சரிக்கை பண்ணுறேன், ஒரு தடவையாவது தங்களால் முடிஞ்ச பிளட்டு டொனேட் பண்ணுறது சிறப்பு. இதில் குறிப்பாக திருவாதிரை நட்சத்திரத்தில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் நல்ல காலம் ஸ்டார்ட் ஆயிருச்சு கடந்து. இது சிறு இடம் மாறுதல் இருந்தாலும் அதுவும் சுப பலனையே கொடுக்கும். காலதாமதமாக திருமணம் நடக்காதவங்க திருமணத்துக்கு பலன் கூடக்கூடிய அமைப்பு இருப்பதால் ஜாதகத்தை எடுத்து பெண் பார்க்க செல்வதும், பெண் பார்க்க சொல்வர்களிடம் ஜாதகத்தை பரிவர்த்தனைக்கு கொடுப்பதும் இது உகந்த நேரம், உடனடியாக முடிந்துவிடும். கடந்த காலங்களில் எப்படி எப்படி இருந்தது வேறு, இப்போ அதற்குண்டான நேரங்காலம் நெருங்கிருச்சு அப்படிங்கிறப்போ அதை பயன்படுத்துறது வெற்றியை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான அமைப்பு என்பதை நினைவில் கொண்டு மனைவியினுடைய உடல்நிலை ஆரோக்கியம் மேம்படுவதும், தங்கம் வாங்குவதற்கு உகந்த நேரமாகவும், அல்லது தன்னுடைய நகையெல்லாம் அடகு கடையில் இருந்துச்சுன்னா அதை திருப்பக்கூடிய காலகட்டமாக இது அமையுது. இதை மிதுனராசிக்காரர்கள் பயன்படுத்திக்கிறது ஒரு நற்பலனை கொடுக்கும். இது ஏன் இந்த இடத்துல சொல்கிறேன் அப்படின்னா, தன்னுடைய தேவைக்காகவும் சமீபத்தில் நம்ம ஸ்கூல் செலவுக்காகவும் கூட பல ரொட்டேஷன் பண்ணியிருப்போம். ஆனால் அதெல்லாம் எப்போ திருப்ப போகிறோமோ என்ற ஒரு காலகட்டத்தில் இருக்கும் பொழுது இந்த மாதத்தில் பதினோராம் தேதிக்கு மேலே அந்த மாதிரி ஒரு அமைப்பு கிடைக்கிது. அந்த மாதிரி அமைப்பை பயன்படுத்தும் பொழுது அல்லது அதற்காக லோன் கிடைக்கும் பொழுது குறைந்த வட்டிக்கு வாங்கி இந்த நகை நட்டுகளை மீட்டக்கூடிய அமைப்பு, அப்புறம் மாதம் மாதம் கட்டக்கூடிய அமைப்பாக கிரகச்சாரங்களை உண்டு பண்ணும். அதை நன்கு தேவையா வாங்கக்கூடிய நபர்கள் சரியான ஆளுகளா என்று யோசித்து வாங்குவது சுப பலன். அதே நேரத்தில் இந்த மாதத்திலிருந்து உழைப்பை பன்மடங்கு கூட்டுவது, எவ்வளோ எவ்வளோ உழைக்கிறீங்களோ அவ்வளோ அவ்வளோ வருவாய் உண்டு. சார் விரயம் சொன்னீங்களே, விரயம் இருந்தாலே வருவாய் உண்டு என்பதை நினைவில் கொண்டு செயல்படும் பொழுது அது ஒரு சுபத்துவமான ஒரு பலனை கொடுக்கும். அது தாயாருடைய உடல்நிலையில் பாதிப்பு ஏற்படுத்தும். ஏன்னால் நாளில் இருக்கக்கூடிய கேது தாயாருடைய உடல்நிலையில் பாதிக்க ஏற்படுத்தாலும் அந்த தாயாரை நன்கு பராமரிப்பது, தாயாரை மருத்துவத்திடம் காமிப்பது, வெளியில் அழைத்து செல்வது போன்ற உதவிகளை செய்யும் பொழுது தாயாருக்கு செய்த அந்த பிரதி தன் பிள்ளைகள் மூலியமாக உங்களுக்கே கிடைக்கும் என்பதை நினைவில் கொண்டு நாளில் இருக்கக்கூடிய கேது தன்னுடைய தாயார் உடல்நலத்தை பாதிக்கும் என்பதில் நினைவில் கொள்ளுக. தகப்பனாருடன் ஏற்பட்டக்கூடிய சிறு சிறு வாக்குவாதங்கள் நீங்கி அவர்களுடைய ஆதரவும் அன்பும் கிட்டி மகிழ்ச்சி கிடைக்கக்கூடிய அற்புதமான மாதம். இந்த மாதத்தின் இருபத்தி ரெண்டு தேதிக்கு மேல் ஆன்மீக சுற்றுலா செல்வதற்கு வாய்ப்புகள் இருப்பதால் ஆன்மீக சுற்றுலா செல்வதற்கு உண்டான நேரம் என்பதை தெய்வ பலத்தை கூட்டிக் கொள்வதும் ஆன்மீகத்தினுடைய அந்த தெய்வத்தினுடைய ஆசீர்வாதமும் ஆன்மீகத்துக்கும் சில கிரகங்களுடைய தாக்கம் வேண்டும் என்பதை உணர்த்தக்கூடிய மாதமாக இந்த மாதம் திகழ்கிறது. ஆக மிதுனராசி நேயர்கள் ஏற்றமும் மகிழ்ச்சியும் கிட்டக்கூடிய அற்புதமான மாதம் இம்மாதம்.